படம் வந்து நேற்று 99% ஆக்குபென்சி. ஓவரால் வசூல் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை விட second day and third day, fourth day கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எகுறும். ஏன்னா அவர் இப்போ அரசியலுக்கு வராங்க, சில பல அரசியல் சூழ்ச்சிகளும் அதில் இருக்கு இல்லையா? ஸோ அதையெல்லாம் வந்து கடந்து தான் வந்து இந்த படம் வந்து பிக்கப் ஆகும். முதல் படி வைக்கும் போதே வந்து காலை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த அடுத்த அடி வைக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில கூட சில விஷயங்கள் பண்ணலாம். இப்படி ஒரு படி எடுத்து வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகும். ஒன்ஸ் ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகுது அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக எங்கே இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னா அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் பார்த்தோன்னா வந்து ஒரு குழந்தை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தவந்து தவந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ஒரு பொலிட்டிக்கல் கரியர் எங்கேயாவது ஒரு இடத்துல இன்டெரக்டா இதை அஃபெக்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம். venkat prabhu எந்த இடத்துலையுமே வந்து நான் வந்து இது புதுசாக ஃப்ரெஷ்ஷான கதை, யாருமே சொல்லாத கதைன்னுலாம் அவர் சொல்லவே இல்லையே.
GOAT படத்தோட முதல் நாள் வசூல் எப்படி வந்திருக்கு? படத்தை பத்தி vijay ஃபேன்ஸ் நல்லா கொண்டாடி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வசூல் என்னங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ஆக்சுவலாக படம் வந்து நேற்று 99% ஆக்குபென்சி. ஓவரால் வசூல் வந்து நியர்பை 44 கோடி சம்திங் ஒரு டே இப்போ ஒரு நாள் கலெக்ஷன் சொல்கிறாங்க. அதில் வந்து 36 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆக்குபென்சி வந்து பார்க்கும்போது நேற்று மதியம் வரைக்குமே வந்து ஒரு வேறு சில காரணங்களை அதை நம்ம அப்போ பேசுவோம், புக்கிங் ஆகாமலே இருந்துச்சு. பட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் டே தேர்ட் டே வரிசையாக ஹாலிடேஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து தேட்டர் ஆக்குபென்சி கம்ப்ளீட்டாக ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சிங்கிள் தேட்டரில் ஃபில் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த மல்டிப்ளெக்ஸு அதே மாதிரி வந்து ஆன்லைன் புக்கிங்ல எல்லாம் வந்து கொஞ்சம் ஓப்பனிங்லேயே இருந்துச்சு. அது ஒரு வேறு சில காரணங்களால் இருந்துச்சு. அப்புறம் அதை ஷார்ட் அவுட் பண்ணி இப்போது டோட்டலாகவே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை விட second day and third day fourth day கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எகுறும். ஏன்னா நாளையிலேருந்து ஸ்கூல் லீவ் இல்லையா, விநாயகர் சதுர்த்தி, ஸோ அடுத்த நாள், ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் இதுக்கப்புறம் ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே வந்து உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த கலெக்ஷன்ஸ் வந்து வேறு ரேஞ்சுக்கு போகும் அப்படின்னு நம்பலாம்.
100 கோடியை எப்போ டச் பண்ணும் படம்?
100 கோடி எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு, நாளை மறுநாள் சண்டேக்குள்ளே கம்ப்ளீட்டாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கே வந்து ஓரளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அது 100க்கு வருமா அப்படிங்கிறது நியர்பை 100 க்ரோரில் வரும். பட்டு நாளைக்கு அப்படின்னும் போது அது லிட்ரலாக வந்து ரீச் ஆகிடும். அதனால அதில் நம்ம நம்பி எடுத்து எல்லாமே பண்ணிடலாம். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குல்ல அதில். இப்போ நீங்களே பார்ப்பீங்க, சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த vijay ஹேட்டர்ஸ்னு சிலர் இருப்பாங்க. அவர் இப்போ அரசியலுக்கு வராங்க, சில பல அரசியல் சூழ்ச்சிகளும் அதில் இருக்கு இல்லையா? ஸோ அதையெல்லாம் வந்து கடந்து தான் வந்து இந்த படம் வந்து பிக்கப் ஆகணும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்கல்ல, இந்த படம் அந்த படத்துல இருந்து இருக்குது, இந்த படத்துல இருந்து எடுத்திருக்கு, அந்த படத்துல இருந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே என்னன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் அது வந்து அதோடைய அந்த ஹைப்பை வந்து டவுன் பண்ணும். பட் இது டவுன் பண்ணுது அப்படின்றதுனால இது டவுன் ஆகாது.
அடுத்து ஃபேமிலி ஆடியன்ஸ் இப்போ உள்ள வர 2 நாளாக ரசிகர்கள் ஷோ போச்சு, அப்புறம் அடல்ட்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. மூணாவது நாள் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வராங்க, பெண்கள் அதுக்கடுத்து உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதோடைய ரீச் பிக்கப்பாக இருக்கும். எக்ஸாம்பிள் சொன்னால் பூவெல்லாம் முன் வாசம்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் முன் வாசம் அந்த அந்த படத்தப்போ வந்து அஜித்தோட படம் தான் அந்த படம். ஆனால் அந்த படம் வந்து ஆரம்பத்தில் பிக்கப் ஆகவே இல்லை, கலெக்ஷன்ஸ்லாம் பெருசாகவே இல்லை. ஆனால் அது ஒரு அப்போல்லாம் வந்து 100 டேஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் கலெக்ஷன்ஸே ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் ஆஃப்டர் that வந்து அந்த படம் செம்ம பிக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனால் வந்து தீனா வெர்சஸ் ஃப்ரெண்ட்ஸ் படம் ரிலீஸ் ஆகுது. தீனா படத்தில் பாட்டுலாம் செம்ம ஹிட்டு. அதனால வந்து இனிஷியலாகவே படம் சூப்பராக பிக்கப் ஆகிடுது. அதுக்கிடையில மின்னலை வேற அந்த படத்தோட வருது. மின்னலை ஒரு தனியாக ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல விஜயோடைய படம் ஃப்ரெண்ட்ஸ் வருது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து லேட் பிக்கப் தான். அதுக்கப்புறம் அந்த வடிவேலு காமெடி, நேசமணி காமெடி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ள வரும்போது இந்த படம் டாப் இயரில் போயிடுச்சு. ஸோ அதனால சம்டைம்ஸ் ஒரு சில படங்கள் வந்து லேட் பிக்கப் தான் ஆகும், ஆனால் பிக்கப் ஆகிடும்.
இப்போ படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் டிக்கெட்டு சில இடங்கள்ல கிடைக்கல, இல்லைன்னா சில இடங்கள்ல டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கெல்லாம் ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன விஷயம் அது?
அதாவது இந்த படம் வந்து வந்த தகவல் தான் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்துட்டு இந்த படத்தை இது பண்ணுறதுனால vijay வேணாம்னு சொல்லிட்டதாகவும், அதுக்கப்புறம் தான் ரோமியோ பிக்சர்ஸ்ட்டு இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஓவரால் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ ரோமியோ பிக்சர்ஸ்க்கும் தேட்டர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கம் தேட்டர் ஓனர்ஸ்க்குமே வந்து பர்சன்டேஜ் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தேட்டர் புக்கிங்லாம் சில இடங்கள்ல ஓப்பன் பண்ணாமல் கூட வச்சிருந்தாங்க. சிங்கிள் தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் இந்த மல்டிப்ளெக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பர்சன்டேஜ் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஸ்பெஷல் ஷோ அப்போ வந்து ரோமியோ பிக்சர்ஸ் அந்த சைட்ல எல்லாம் வந்து ஒரு கலெக்ஷன் வந்து ஹியூஜ் அமௌண்ட் அவங்க கேட்டோம், பார்ட் ஆஃப் the amount வந்து அங்கே கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நெகோசியேஷன்லேயே போய்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இந்த நெகோசியேஷன்லாலேயே வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த படம் வந்து அந்த புக்கிங்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி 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 போக ஆரம்பிச்சு ஒரு நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராப்ளம் அங்கே இருந்துச்சு. இப்போ நான் தருமபுரி சைட்லாம் ஒருத்தவங்ககிட்ட எல்லாம் கேட்கும்போது வந்து ஸ்பெஷல் ஷோக்கு வந்து டிக்கெட் வந்து 380 சம்திங் வந்து சேல் பண்ணியிருக்காங்க போல். அந்த 380லேயே வந்து கூட்டம் வந்து அந்த இடத்துல ஆரம்பத்தில் கம்மியாக தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் அப்புறம் இப்போ ரிசல்ட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஈவினிங் வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே புக் ஆயிருக்கு. இதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மறைமுகமாக நிறைய தாக்குதல் இருக்குது. ரோமியோ பிக்சர்ஸ் யாரு அப்படிங்கிறது வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா இப்போது ஒருத்தர் ஒரு முதல் படி எடுத்து அரசியல் வைக்கிறாரு அப்படின்னும் போது, முதல் படி வைக்கும் போதே வந்து காலை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த அடுத்த அடியை வைக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில கூட சில விஷயங்கள் பண்ணலாம்.
ப்ரொடியூசர் சைடு ஏஜிஸ்க்கு வந்து அவங்க ஆல்ரெடி வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்துருச்சு. ஸோ அது பிரச்சனை கிடையாது. பட் இப்போ theatre owners cum distributor cum இந்த டிஸ்ட்ரிபியூஷனை ரிலீஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கு தான் இப்போ இந்த இஷ்யூஸ்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்படி ஒரு படி எடுத்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகும். ஒன்ஸ் ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகுது அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக எங்கே இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னா அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் பார்த்தோன்னா வந்து ஒரு இப்போ குழந்தை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தவந்து தவந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ஒரு பொலிட்டிக்கல் கேரியர் எங்கேயாவது ஒரு இடத்துல இன்டைரக்டாக இதை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த படத்தோடைய விஷயங்கள் எல்லாமே இவ்வளவு நாஸ்டாலஜிக்கு அதே மாதிரி இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ள வந்ததுக்கு ரீசனே
சோசியல் மீடியாலே நிறைய நெகட்டிவிட்டியை பார்க்க முடியுது. பொதுவாக இதுக்கு முன்னாடி அது இருக்கும். vijay படம் அப்படின்னா அஜித் ஃபேன்ஸ் வந்து ட்ரால் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு குரூப் ட்ரால் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த படத்துல எல்லா ரசிகர்களையும் திருப்திப்படுத்துற மாதிரியான காட்சிகள் இருக்கு, டைலாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் போதும் நெகட்டிவிட்டி இவ்வளோ பீக்ல இருக்கே, என்ன காரணம்? யார் அதுக்கு பின்னாடி இருக்க வாய்ப்பு இருக்கு?
ரொம்ப சிம்பிள் சார். இப்போ அது நான் எப்படி சொல்ல வர்றது அந்த நெகட்டிவிட்டியை? இப்போ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் இந்த இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை விட்டுருங்க. இப்போ vijayக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி ரசிகர்கள் இருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சகர்கள் சைடுமே வந்து இப்போ நானும் உட்பட வந்து விமர்சகர் சைட்லேயே வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது அதர பழைய கதை, குடியிருந்த கோவில், ராஜதுரை அப்படின்னு நிறைய படங்களை ரெஃபரன்ஸுக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா? அடிப்படையில் இந்த படத்தை பார்க்க வர்றது யாரு? இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து படம் பார்க்க வரதுனா அது 2K கிட்ஸ்லேருந்து தான் உள்ள வருவாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் அவங்களாம் வந்து ஒரு டைம் எடுத்துட்டு உள்ள வருவாங்க. ஸோ vijayயோட வெறித்தனமான ரசிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2K kids இவங்க தான் வந்து தெரியும். ஸோ இவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஈஸியாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிடும். இப்போ நீங்கள் ராஜதுரை படம் அப்படின்னு சொல்கிறீங்க சார், நான் கூட தான் சொல்லுவேன், அது மூன்று முகம் படத்துல இருந்து கூட இந்த மாதிரி இருக்குது. நிறைய படங்களை நம்ம ரெஃபரன்ஸுக்கு எடுத்து சொல்லலாம். ஏன் ரீசெண்டாக வந்து மார்க் ஆண்டனி படத்துலேயே வந்து பையனை இப்படி வச்சிருக்கணும், அப்பன் இல்லை அப்பன் தப்பானவன் அப்படின்னு சொல்லி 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 தானே எஸ் ஜே சூர்யா வழக்கம் இருக்காரு. ஸோ நம்ம அது ஒரு கதை அதர பழைய கதையா அப்படின்னா ஆமாம், திரைக்கதையா அதர பழைய திரைக்கதையா ஆமாம். ஆனால் அதை தாண்டி உங்களை வந்து உட்கார வச்சு பார்க்க வைக்கிறாங்க இல்லையா? ஒரு படத்தை உட்கார வச்சு உங்களை பார்க்க வைக்கும்போது என்டர்டெய்னிங்காக என்கேஜிங்காக அந்த மூமெண்ட்ல அதை ரசிக்க வைக்கிறாங்க இல்லையா? அவ்வளோதான் சினிமா. நீங்கள் வெளியில வந்ததுக்கப்புறம் அது என்ன வேணா இருந்துட்டு போகும். ரெண்டாவது வந்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு vijay படம், ஒரு ரஜினி படம், ஒரு vijay படம் அப்படின்னு வரும்போது நீங்கள் அதில் வந்து ஒரு மாஸ், ஒரு டான்ஸ், ஒரு கிளாஸ், இது மூணு தான் நம்ம மேக்ஸிமம் எதிர்பார்த்து உள்ள வரும். ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வரும்போது ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே போகணும். அதே மாதிரி வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து அவங்க ஹாப்பியாகவும் இருக்கணும், படம் என்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்னு தானே நம்ம யோசிப்போம். ஸோ அப்படி யோசிக்கும் போது இந்த படத்தில் நம்ம அதை தான் பண்ணணும். அந்த கதைகள் மாஸ் வேல்யூ உள்ள கதைகள் அப்படின்னும் போது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம எடுக்க முடியும். இது இந்த படத்துடைய காப்பி, அந்த படத்துடைய காப்பி இது அப்படின்றதெல்லாம் 2K கிட்ஸ்க்கு தெரியாது. இப்போ அதையே ஸ்ப்ரெட் பண்ணுறது என்ன ஒரு சில 2K kids தான். அவங்களுக்கு வந்து அது என்னன்றது தெரியாது. ஏதோ ஒரு படத்துல இருந்து எங்கேயாவது ஒரு சீன் எடுத்து நம்ம சும்மா பிளேஸ் பண்றோம் இல்லையா? இப்போ யாராவது ஒரு சீனியர் யாராவது ஒருத்தவங்க அந்த படத்தை பத்தி தெரிஞ்சவங்க பேசுறாங்க இல்லைங்களா? அவங்க உடனே வந்து அதை எடுத்து இந்த படத்துல இருந்து காப்பியாம்ல, அந்த படத்துல இருந்து காப்பியாம்ல ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இதனால தான் இந்த படத்துல
இல்லை, அது ஆர்கானிக்கா நடக்குதா? ஒரு படத்தை கிரிட்டிசைஸ் பண்றது ஆர்கானிக்கா நடக்கிறது வேற. ஆனா திட்டமிட்டு ஒரு விஷயத்த வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? நடிகர் vijayக்கான எதிர்ப்பா, இல்ல அரசியல்வாதி விஜய்க்கான எதிர்ப்பா?
நடிகர் விஜய்க்கான எதிர்ப்பா இதை நான் பார்க்கல. நடிகர் விஜய்க்கான எதிர்ப்பு ஏன் இதுக்கு முன்னாடி நடிகர் விஜயோடைய கலெக்ஷன்ஸ் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு இது கம்மியா இருக்கு லியோவோட கம்பேர் பண்ணும்போது. பட் ஈவன் தோ வந்து நீங்க கம்பேரிட்டிவ்லி லியோ வந்து ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான். வாரிசு நம்ம சொல்ல வேண்டாம், நம்மளுக்கே தெரியாது, சூரியவம்சம் படத்துல இருந்து அப்படியே இது பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் சொல்லிட்டு. ஸோ பீஸ்ட் எடுத்துக்கங்க, கூர்கா படத்துல இருந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு அப்பட்டமா நமக்கே தெரியும். பட் தெரிஞ்சாலும் வந்து அந்த படத்துக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் ஒரு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு இல்லையா? எப்படி இருந்துச்சு? இப்போ நான் சொல்றேன், நான் வந்து ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படம் பார்த்தேன் 1997 நம்ம அந்த படம் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு. அது லியோ படம் பார்க்கும்போதே இது அது ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படம்டா அப்படியே இருக்கடா அப்படின்னு நம்ம சொல்றோம். நான் அப்போ சொல்லும் போதும் ஆனாலும் அப்போ வந்து அந்த லியோ படம் ஓடத்தானே செஞ்சுச்சு, கலெக்ஷன்ஸ் எடுக்கத்தானே தெரிஞ்சுச்சு. இப்போ வாரிசு படம் சரத்குமார் நடிச்சிருக்க எல்லாமே இருந்தாலும் நம்ம பார்க்கும்போது தெரியும், இது சூரியவம்சம் படம்ப்பா, அப்படி சூரியவம்சம் படத்தோடைய இந்த பணக்கார வெர்ஷன், வில்லேஜ் வெர்ஷன், இது சிட்டி வெர்ஷன்ப்பா சொல்லத்தானே. ஆனால் கலெக்ஷன் எடுக்கத்தானே செஞ்சிச்சு. ஸோ அப்போ இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இப்போ ஒரு நடிகர் விஜயா இருக்கிற வரைக்கும் இது கண்டிப்பாக ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கும். இப்போ ஒரு அரசியல்வாதி vijay அப்படின்னும் போது இது திட்டமிட்ட மறைமுக தாக்கலாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த இடத்துல அதுதான் மெயினாக நம்ம ஃபோர்ஸ் பண்ண வேணும்.
ஓகே, சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கெஸ்ட் ரோல் கொடுத்துருக்காங்க. சிவகார்த்திகேயன் படத்துல வரணும் அப்படின்னா அது வெறும் தயாரிப்பு நிறுவனம் வெங்கட் பிரபு எடுக்கிற முடிவு மட்டும் கிடையாது, நிச்சயமா விஜயோட டிசிஷனும் அதில் இருக்கும். ஏன் வந்து அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறத எதனால முடிவு எடுத்தாங்க? ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, சிம்புவா இருக்கலாம், இல்லை தனுஷா இருக்கலாம், வேற யாரோ கார்த்தியோ சூர்யாவோ யாரோ ஒருத்தர் வந்து கெஸ்ட் ரோல்னா யார் வேணாலும் பண்ணலாம். ஒய் சிவகார்த்திகேயன்?
<laughs> இது ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து என்னன்னா, சிம்பு வந்து அஜித்தோட தீவிரமான ரசிகருங்கிறது தெரியும். பட் அவருடைய வாலு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் போது vijay ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிறத அவர் டிஆர் அவர்களே புலி படத்தோட ஆடியோ லான்ச் அப்போ மேடையிலேயே வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் இனிமேல் அஜித் ஃபேன் கிடையாது, நான் விஜயோட ரசிகர் பக்கம் அப்படிங்கிற மாதிரி சிம்பு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ நிறைய பேருடைய தாட் என்ன, ஏன் சிம்பு கூப்பிட்டுருந்துருக்கலாம்ல, அவர் தான் ஓப்பனாக வந்து ஒருத்தர் விஷயத்த சொல்றார்ல அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. ஏன் தனுஷ் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காருல்ல, தனுஷை கூப்பிட்டுருந்துருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதுக்கு வந்து அப்புறம் ஏன் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டாரு அப்படின்னா இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். படையப்பா படத்துல வந்து ரஜினிக்கு அப்பாஸ் ரோலை வந்து விஜயை தான் ஃபர்ஸ்ட் போடுறதா இருந்தது. பட் அப்போ அவருக்கு வந்து மார்க்கெட் கொஞ்சம் அப்படியே பீக் ஆகிட்டே இருக்கிற டைம்ன்றதுனால விஜயுமே அதை அவாய்ட் பண்ணிட்டார். ரஜினியோடைய தீவிர ரசிகர் தான் vijay, இருந்தாலும் அந்த இடத்துல போட்டிருந்தா ஒன்றும் பெருசாலாம் இருந்திருக்காது. ஆனால் அது வேண்டாம் அப்படின்னு சில காரணங்களால அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க.
vijay அவாய்ட் பண்ணிட்டாரா?
ஆமாம், vijay அவாய்ட் பண்ணாங்கல்ல, படக்குழுவினர்லேருந்து சிலர் வந்து வேணான்னு ஒரு டிசிஷன் வச்சுட்டாங்க.
ஓ,
இது கே ரவிக்குமாரே சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ அந்த இடத்துல ஏன் அதை அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா, அவருடைய வளர்ச்சி இந்த இடத்துல தேவையில்லாத பாதிப்பு உண்டு பண்ணிடக்கூடாதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் தனுஷுடைய வளர்ச்சி ஒரு மாதிரியே இருக்குது. ஸோ அந்த வளர்ச்சியை நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன ரோல் பண்ணுறோம், அது ஒரு சாதாரண ரோல் பண்ண வைக்கிறோம். ஏன்னா அவர் நிறைய படத்துக்கு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா வந்து அந்த ரோல் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அவருடைய வளர்ச்சியில் ஏதாவது ஒரு தடையை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ஒன்று யோசிச்சு வந்துருக்கலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை அவாய்ட் பண்ணிடலாம்.
ரெண்டாவது பாயிண்ட் வந்து சிம்புவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து vijay பண்ணிட்டார். வாளுங்கிற ஒரு படத்துல பண்ணிட்டார், ஹெல்ப் பண்ணிட்டார், எல்லாமே பண்ணிட்டார். இது அடுத்த ஒரு விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சிவகார்த்திகேயன் ஆஸ் அன் ஆங்கராக இருந்த காலத்துல இருந்து vijay வளர்ந்த காலத்துல வரைக்குமே நீங்க நிறைய அந்த தனியார் தொலைக்காட்சியில பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட இன்ட்ராக்ஷனுமே நல்லா இருக்கும். வாடா போடான்னு ரொம்ப ஈஸியாக பேசுகிற அளவுக்கு அவங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு லெவலில் சிவகார்த்திகேயன் வளரும்போது தோளில் தட்டி கொடுத்து, நீங்கள் குழந்தைகளுடைய கிட்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக வரும்போதே கவர் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அடல்ட்ஸை நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஃபார்முலா என்ன? ஃபஸ்ட்டு கிட்ஸு, அதுக்கடுத்து பெண்கள், அதுக்கப்புறம் அடல்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து ஓவரால் ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். ரஜினி வந்து ஒரு ஸ்டோரியிலேயே ஒன்று அவரோட இதுலேயே சொல்லியிருப்பார், ரியல் லைஃப்லேயே என்னன்னா, கோயம்புத்தூரில் இந்த ஏர்பிளேனில் போயிட்டு அங்கே ஏதோ ஷூட்டுக்காக போகும்போது என்னன்னா, சிவாஜி கணேசனும் ரஜினியும் போகிறாங்க. சிவாஜியோடைய ஃபேன்ஸ் எவ்வளோ இருந்தாங்களோ அதையும் தாண்டி ரஜினிக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் இப்படி பார்க்குறாரு, இது உனக்கான காலண்டா, வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரியே வந்துட்டு நான் போகிறேன், என் பக்கத்தில் இன்னொரு நடிகர் போகிறாரு. அப்போது எனக்கு இருக்கிற அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸையும் தாண்டி அவருக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகம். ஸோ யாரோட இடத்த யாரும் ஃபீல் பண்ண முடியாது, அந்தந்த இடத்துல அவங்களுடைய காலத்தை அவங்களே ஃபீல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போது விஜயோடைய அந்த இடத்த வந்து அதுக்கடுத்து இதே மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து சிவகார்த்திகேயன். அவர் எக்ஸ்பெரிமெண்டலாக எந்த படமும் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச அமரன் வந்ததுக்கப்புறம் கூட ஏதாவது எக்ஸ்பெரிமெண்டலாக ஏதாவது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அவருடைய வரிசையாக எல்லா படத்தையும் எடுத்து பாருங்களேன், அவர் பெருசாலாம் வந்து ரிஸ்க் எடுத்து அது இது ஏதாவது வித்தியாசமான கெட்டப் பண்ணி வேற மாதிரியான ஒரு ரோல் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே பண்ணவே இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு என்ன பண்ணணும், படம் வந்து ஜாலியாக பார்க்கணும், எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் இது வரைக்கும் அவருடைய படமே இருந்திருந்திருக்கு. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயம் அதில் படத்துலேயே அந்த டைலாக் அதனால தானே சொல்லியிருப்பாரு, சார் உங்களுக்கு இவரை விட ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அது எனக்கு தெரியுது சார், இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். ஸோ முடிஞ்சு போச்சு. அங்கே அது எந்த அளவுக்கு யோசிச்சுருப்பாங்க பாருங்க. முக்கியமான வேலைன்னா என்னங்கிறது நம்ம ஆடியன்ஸ் புரிஞ்சுக்க போகிறாங்க. இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அதுலேயே வந்து அவர் எப்பா நான் உங்ககிட்ட கைமாற்றி விட்டுட்டேன்ப்பா, இனிமேல் நீ பார்த்துக்கப்பா. இது சிவகார்த்திகேயனுடைய காலம். ஸோ அதனால தான் வந்து vijay வந்து அந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க, அதே மாதிரி அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ ஒரு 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 ஸ்கூல்ல வாத்தியார்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறான்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஸ்டூடெண்ட்டடா அப்படின்வாங்க. அதே மாதிரி எங்கேயாவது ஒரு ஸ்டூடெண்ட் ஏய் அவனா என் ஸ்டூடெண்ட் மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் மாதிரியே பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அது மாதிரி தான். இப்போ கேபி வந்து அடிக்கடி நாகேஷ் நாகேஷ்னு சொல்லுவாரு. அதுக்கடுத்து கமல்ஹாசன் வந்ததுக்கப்புறம் கமலா கமலா கமலான்னு சொல்றாரு இல்லையா? ஸோ இதுதான் அடுத்த ஜென்ரேஷன் உள்ள வரும்போது இந்த ஜென்ரேஷன் இடம் கொடுத்துட்டு போறது ஒரு பெருந்தன்மையான விஷயம். அதனால தான் சிவகார்த்திகேயன் போட்டிருக்காங்களா. இது வந்து இது ட்ரோல் மெட்டீரியல்லாம் கிடையாது, ஆக்சுவலாக அது ஆக்சுவல் ஃபேக்ட். அது
ஓகே, அடுத்ததா படத்துல வந்து தலை ரெஃபரன்ஸ், தளபதி படத்துல தலை ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்லலாம் இருந்தது கிடையாது. பட் இப்போலாம் கொஞ்சம் ரீசெண்டாகவே அவரே பல இடங்கள்ல மேடைகளில் பேசினது அதெல்லாமே இருக்கு. இந்த படத்துலையும் கிளைமேக்ஸ்ல அப்படி ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. அது எந்த மாதிரியான ஒரு ஐடியா, அது ஃபேன்ஸ் எப்படி ரிசீவ் பண்றாங்க?
கரெக்ட். ஏன்னா இப்போ நம்மளும் அந்த காலகட்டங்களில் வளர்ந்ததுனால ஒரு பக்கம் வந்து அஜித்தோடைய பாட்டுல வந்து இமயமலையில் என் குடி பறந்தால் உனக்கு என்ன உனக்கு என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பாட்டு வரும். இந்த பக்கம் குஷி படத்துல வந்து என்ன மட்டும் இல்லை என் இமேஜை கூட உங்களால் டச் பண்ண முடியாதுங்கிற டைலாக்காக இருக்கட்டும், இதெல்லாம் ரெண்டுமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு அஜித் விஜயோடைய ஃபேன்ஸ் அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாருங்களேன், அஜித் விஜயோட ஃபோட்டோஸையும் வச்சுட்டு ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக போய் படம் பார்க்குற அளவுக்கு பார்த்துருக்கோம்னா, இதுதான் ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சியில தான் வந்து அந்த மாதிரியான ஒரு காட்சியை வைக்க முடியும். இப்போ நண்பர் அஜித்னு சொல்றது, அதே மாதிரி அவங்க வீட்டுக்கும் ஏய் படம் நல்லா இருக்கும், 100 மடங்கு மங்காத்தாவா இருக்கணும்டான்னு சொல்லி சொல்றது என்னன்னா, அது ஒரு சினிமா அப்படின்னும் போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கலாம். அது வந்து ஒரு வன்மமா இருக்கக்கூடாது, ஒரு பொறாமையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான போட்டி. இது அவங்க ரெண்டு பேருடைய அந்த மெச்சூரிட்டி லெவலை தான் காட்டுது. அதே மாதிரி நீங்க அது அந்த படத்தை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கிளைமேக்ஸ் சீன் நடக்கிறது வந்து ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல, அதுவும் வந்து மேல ரூஃப் டாப்ல வந்து ஒருத்தர் இப்படி வச்சிருக்காரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து நீ யாரோட ஃபேன் அப்படின்னு கேட்பாரு. தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு பேரை தான் நம்ம வந்து எப்பவுமே சொல்லுவோம். ஒண்ணு தல அஜித்னு சொல்லுவோம், இல்ல தல தோனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தலை அப்படின்னு தான் முடிச்சிட்டாங்க. அவங்க பார்க்க போனது கிரிக்கெட் மேட்ச். இப்போ நீங்க அதை வந்து ஆமா, சிஎஸ்கே மும்பை மேட்ச், அது எவ்வளவு பெரிய மேட்ச்ங்கிறது நமக்கும் தெரியும்.
சிஎஸ்கே மும்பை மேட்ச்.
இப்போ அந்த இடத்துல நீங்க போய் பார்க்கும்போது இந்த தலை அப்படிங்கிறது நீங்க அதை தலை அஜித்னு எப்படி சொல்லுவீங்க? அந்த யுவனோட பிஜிஎம் வச்சுட்டு வேணா தலை அஜித்னு சொல்லுவீங்கல்ல. இல்ல அப்படின்னா தலை அப்படின்னா யாரு? ஐபிஎல் மேட்ச்னா எங்க தலை தோனிக்கு விசில் போடு அப்படின்னு தலை தோனி தானே சொல்லுவீங்க. இதுதான் அந்த வெங்கட் பிரபுடைய ஸ்கில்லு, டேலண்ட். தலைன்னு தாங்க நாங்க சொன்னோம், நாங்க தலை அஜித்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒண்ணு சொல்லிடுவாரு. இல்ல நாங்க தலை தோனி சொன்னோம் அப்படின்னு எது வேணாலும் மாத்தி பேசலாம்ல, ஆனா தலை அவ்வளவுதான். ஸோ இந்த இதெல்லாம் வந்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள். படத்துல இந்த மாதிரியான நுவான்சஸ்லாம் வந்து நிறைய ரசிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதை இதுவும் ஒன்று முக்கியமா ரசிக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, அதுல அந்த கஷ்டப்பட்டு அவர் வந்து ஏதோ ஆப்ரேஷன்ல உள்ள சர்ஜிக்கல்ல உள்ள இறங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒய்ஃபு ஃபோன் பண்ணி என்னம்மா அப்படின்னு போது, எங்க உளுந்த பருப்பு துவரம் பருப்பு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறது. அங்கிருந்து மேல சும்மா இருக்காங்க பிரச்சனை, டேய் சக்கரை இருக்கான்னு கேள்றா, லிஸ்ட்ல இல்லடா அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னன்னா, இது நமக்கே நடக்கும்ல. இப்போ வீட்டுல நம்ம ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருப்போம், திடீர்னு கால் வரும். கால் வரும்போது ஏங்க டீ தூள் சொல்ல மறந்துட்டேன், அதனாலதான் உங்களுக்கு இமீடியட்டா ஃபோன் பண்ணேன், நீங்க வரும்போது நீங்க மறந்துட போறீங்க அப்படின்னு. டீ தூள் வைக்கிறதுக்கு இங்க டீ மீட்டிங்ல இருக்கும்போது டீ தூள் வைக்கிறியாமா அப்படின்னு நமக்கே ஒரு கோவம் வரும். பை போன அப்புறமா பேசுறேன். ஸோ இதை சமாளிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா ஒரு ரசிக்கிற ஒரு விஷயம்.
நீங்க முன்னாடி பேசும்போதே சொன்ன மாதிரி படத்தை சோசியல் மீடியால ஒவ்வொரு படத்தோட கம்பேர் பண்றாங்க. அதிகமா சொல்லப்படுறது ராஜதுரை ஒரு கிளிப்பை எடுத்து போட்டு அப்படியே இந்த படத்தை வந்து இங்க கோட்டுன்னு எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த கிரிட்டிசிசம் வருது இல்ல. இந்த கம்பேரிசனை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொதுவாக நானே சொல்லுவேன், இது ஒரு படத்துலேருந்து அப்படியே நழுவி எடுத்தது அப்படின்றதெல்லாம். venkat prabhu எந்த இடத்துலையுமே வந்து நான் வந்து இது புதுசாக ஃப்ரெஷ்ஷான கதை, யாருமே சொல்லாத கதைன்னுலாம் அவர் சொல்லவே இல்லையே. அவர் முடிஞ்ச வரைக்கும் யாரோ ஒரு படத்துல இருந்து ராஜதுரை விஜயகாந்த் படம் தானே, அவரே தானே அந்த இடத்துல ஒரு ரோல் பண்ண வச்சிட்டாரு. ஸோ அவர் எல்லா இடத்துலையுமே எடுத்து பண்ணிட்டாரு. அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பட் அந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி. இது வந்து மிஷன் இம்பாசிபிள் மியூசிக், ஆமாம் இது மிஷன் இம்பாசிபிள் மியூசிக் தான், ஸோ இது இந்த படம் தான் அப்படின்றத அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இந்த படத்தோட சாங், ஆமாம் இப்போ நாங்கள் சாங் தான் போட போகிறோம், இந்த இடத்துல இளையராஜாவோட மியூசிக் தான் போட போகிறோம், இந்த இடத்துல வந்து சொர்க்கமே என்றாலுங்கிற பாட்டை வைக்கத்தான் போகிறோம். ஸோ அவர் வந்து ஒரு உலகத்திலே யாரும் சொல்லாத ஒரு கதையை சொல்லலை, அவர் வந்து அடிச்சு துவைச்சு அதோட பழைய ஒரு கதையை தான் சொல்றாரு. நீங்க ராஜதுரைன்னு சொல்றீங்க, குடியிருந்த கோவில், நீரும் நெருப்பிலும் இருந்து பல படங்கள் இந்த மாதிரி தான், இந்த மாதிரியான ஒரு கதையம்சம் கொண்ட படங்களாக தான் இருக்கும். அதை நம்ம மாற்ற முடியாது. இந்த கதைக்குள்ள இருக்கிற அந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ட்ரீட்மெண்ட் தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நீங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தோட அந்த படத்தோடைய கதை என்னன்னு சொல்லுவீங்க, ஓடிச்சுல்ல, ஏ ஒண்ணுமே இல்லப்பா ஓடிச்சு பாருங்க, எப்படி ஓடிச்சு? ஸோ ஆடியன்ஸுக்கு வந்து நம்ம ஒரு சினிமா கிரிட்டிக்காக இருக்கோம், நம்ம சினிமாவில் இதாக இருக்கோம், அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். இதை வந்து 4 பேர்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு நம்ம போய் இது இந்த படம் இந்த படம்னு சொன்னோன்னா, ஏய் வாவ் சூப்பரா அமேசிங் செம்ம டேலண்டடா அப்படின்னு சொல்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் வந்து என்னன்னா ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து 1008 வேலைகள் இருக்கும். அந்த வேலையில் ஒரு ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு ஒரு சினிமா படம் பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி அவங்க படம் பார்க்க வரும்போது அந்த படத்தை வந்து இதுக்கு முன்னாடி என்ன படங்கள் ஓடிச்சு ஏது அப்படின்னா அவங்களுக்கு அது தேவையில்லை. அது அந்த படம் ஓடிடுச்சு, இந்த படம் ஓடிடுச்சு, அது ஓடிடுச்சு, இது ஓடிச்சு அப்படின்னு நீங்கள் ஒன்றொன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் சினிமாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தத்துக்கே வந்து 32 பல்லு இருக்க மாதிரி 32 விதமான குணாதிசயம் கொண்ட கேரக்டர் தான் இருக்கும். அதை வச்சு தான் அந்த கதைகள் பண்ண முடியும். இது என்னன்னா நாங்கள் வந்து சொந்தமாக முயற்சி பண்ணி யோசிச்சு ஒரு கதையை எழுதணும்னு சொல்லும் போது அது தப்பு. அது உண்மையிலேயே அது தப்பு. ஏய் காப்பி தானே படிச்சிருக்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆனா இவர் அப்படி சொல்லல, அங்கங்கன்னு எடுத்திருக்கோம், நாங்கள் வந்து vijayக்குன்னு ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி vijayக்குன்னு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னும் போது புதுசா கிரியேட்டிவா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று இது பண்ண முடியாது. அவருக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைல் ஆஃப் வே இருக்கு இல்லையா, அந்த ஓன் ஸ்டைல் ஆஃப் வேயை உடச்சிட்டு நீங்க ஒரு விஷயத்த பேசவும் முடியாது. ஏன்னா அதை பேசுறீங்கன்னு வச்சுக்கலாம், ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினியோடைய பியூர் ரஜினிசம் பேட்டை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்த 2 படங்களும் ஏன் பெருசாக போகல, கபாலியும் காலாவும்? அவர் வந்து அவருடைய மெத்தடாலஜிலேருந்து உடச்சி வேற ஒரு இதில் கொடுத்தாரு. அது ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் அதில் சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு, மலேசிய தமிழர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம், நில உடைமையை பற்றி பேசுகிற ஒரு விஷயம்னு இந்த மாதிரி 2 விஷயங்கள் இருந்தாலுமே கூட ரஜினிசம் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் vijayயோடைய படம், vijayயோடைய படம்னா விஜயிசம் தான். ஸோ இது வந்து இந்த கதை அந்த கதை இப்படி அப்படி அப்படின்னு 1008 சொன்னாலுமே கூட ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து என்கேஜிங்காக இருக்க போகுது. அவங்களுக்கு வந்து இது அந்த படத்தில் வந்துச்சா, இந்த படத்தில் வந்துச்சா, இல்லை அந்த படத்தை பார்த்துட்டு வந்து இங்கே என்ன ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போகிறாங்க, வர போகிறாங்க, ஜாலியாக வந்து படம் பார்க்க போகிறாங்க, அவ்வளோதானே. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த படம் பிடிக்கும். நீங்கள் இதையே எப்படி சொன்னீங்கன்னா தெலுங்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய ஹீரோக்கு மாஸ் ஹீரோக்கெல்லாம் வர படங்கள்லாம் ஒரே மாதிரியான கதைகளாக தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்.
திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப எப்படி சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து கமர்ஷியல் டெம்ப்ளேட் அப்படின்னா கமர்ஷியல் டெம்ப்ளேட் இப்படி தான் இருக்கும். இந்த கமர்ஷியல் டெம்ப்ளேட் அதில் பழைய அடிச்சு துவைச்ச கதை தான் வரும். இந்த கதைக்குள்ள அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு ஆடியன்ஸை எப்படி என்டர்டெயின் பண்ணுது அப்படிங்கிறத வேல்யூவை பொறுத்து தான் நம்ம அதை மாற்ற முடியும். இது நம்ம வந்து ஒரு பாலா படம் மாதிரி வந்து சீரியஸான படத்தில் இப்படி ஒன்று கொடுத்துட்டாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். ரஞ்சித் ஒரு சீரியஸான ஒரு படம் கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டாருன்னா அதை பற்றி நம்ம யோசிக்கலாம். இது பியூர் vijay படம், அதுவும் பியூர் வெங்கட் பிரபு படம். அவர் படம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு தாண்டி நீங்கள் அது இந்த கருத்து அந்த கருத்து அது இப்படி இருக்குது இப்படி நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போனாலும் ஆடியன்ஸ் மைண்டில் ஒரு கிளியராக ஒரு இருக்கும், விஷன் இருக்கும். வெங்கட் பிரபு படம் இவ்வளோதான். ஸோ இதில் vijay படம் அப்படின்னும் போது இந்த இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே தான் இருக்க போகுது. ஸோ நம்ம படம் பார்க்குறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோ. அதை தாண்டி அதில் பெரிய வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கே கிளியராக இருக்கும். அதனால இது அடிச்சு துவைச்ச கதையாக இருந்தால் ஆமாம் அடிச்சு துவைச்ச கதை தான். ஸ்க்ரீன் பிளே அடிச்சு துவைச்ச ஸ்க்ரீன் பிளேனா ஆமாம் அடிச்சு துவைச்ச ஸ்க்ரீன் பிளே தான். ஆனால் படம் பார்க்கும்போது vijay ஃபேன்ஸும் சரி ஃபேமிலி ஆடியன்ஸும் சரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எல்லா ஃப்ளேவரையும் உள்ளே கொடுத்துட்டாங்கல்ல, அதனால கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. வரும்போது இன்னும் சிம்பிளாக சொன்னால் மூளையை கழட்டி வச்சுட்டு ஒரு மூலையில் உட்காந்துட்டு நம்ம பாட்டுக்கு வந்தோமா படம் பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமான்னு போனோம்னா உண்மையிலேயே அது செம்ம படம் தான்.